நீ யாரா இருந்தாலும் சரி, என்னுடைய பார்வைக்கு நீ சத்தமா சத்தமா. ஆஹா, அவனுடைய பார்வையில நீங்கெல்லாம் தங்கம். அவருடைய பார்வையில என்ன சும்மா ஒரு உயிரை கொடுக்கிறாருன்னு விளையாட்டா? இந்த காதல் பண்றவங்களே பாருங்க, காதலிக்காக என்ன வேணா செய்யறாங்கிறான். ஏன்? உலகத்திலே எல்லா பிள்ளைய விட இந்த பிள்ளை தான் அவனுக்கு என்ன பேச மாட்டேங்கிறீங்க, அருமையானவள் இவன் பார்வைக்கு, அதனால அவளுக்காக என்ன வேணா செய்யறங்கிறான். இந்த உலக பிரகாரம் உறவே எப்படின்னா, ஆண்டவர் நம்மளை எவ்வளவு மதிக்கிறார் தெரியுமா? தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க ஆண்டவரை. உன் சோர்வுக்கு காரணம் தவறா ஆண்டவரை புரிஞ்சுட்டீங்க. கர்த்தர் என்ன மறந்துட்டாரோ, கர்த்தர் என்ன கைவிட்டுட்டாரோ, என் ஜெபம் வேஸ்டா போச்சோ, நாம பேசாம இருந்தாலும் இருக்கிறவன் வந்து குழப்பறான், உன் ஜெபம் வேஸ்ட், நீ சும்மா சும்மா போகாத, அதிகாலை எழுந்து சும்மா வேலை இல்லாத லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத, அவன் சும்மா ஆண்டவரை தேடாதவன் எல்லாம் நல்லா இருக்கிறான், நீ சும்மா ஜெபம் உபவாசம் இருக்கிறவனும் குழப்பறான். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் மனுஷனை மதியாதவன். ஒரு நீதி செய்யும் போது, ஒரு தீர்வை கொடுக்கும் போது, நான் மனுஷனை மதிக்கிறவன், என் பார்வைக்கு நீ அருமையானவன், என் பார்வைக்கு நீ அருமையானவள். உன்னை மதிக்கிறதுனால தான் நான் பரலோகத்துட்டு இறங்கி வந்தேன், உன்னை மதிக்கிறதுனால தான் உனக்காக அடிபட்டு ஜீவனை கொடுத்து ரத்தம் சிந்தினேன். ஆகவே சீக்கிரம் உனக்கு நியாயம் செய்ய போகிறேன். சீக்கிரம் ஜெபத்துக்கு பதில் வரப்போகுது. இதை சொல்றேன், எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? நம்புறவங்க கையை தட்டி கத்துற மாதிரி. சீக்கிரம் நீ ஜெபிச்ச ஜெபத்தின்படி உனக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது. சீக்கிரம் உனக்கு ஒரு குழந்தை பாக்கியம். சீக்கிரம் உன் புருஷன் திருந்த போறான். சீக்கிரம் பிரிந்த குடும்பம் ஒண்ணு சேர போகுது. சீக்கிரம் சபையில ஒரு வளர்ச்சி, சீக்கிரம் சபையில ஒரு எழுப்புதல். நீ ஜெபிச்ச ஜெபத்தின்படி தேசத்திலும் ஒரு எழுப்புதல் வரப்போகுது. என்னெல்லாம் ஜெபிச்சியோ, என்னெல்லாம் எதுக்காக அடிக்கடி அடிக்கடி வந்த தேவ பாதத்துல விழுந்தியோ, அது ஆண்டவர் சீக்கிரம் செய்ய போறாரு. சோர்ந்து போகாதீங்க. ஒரு ஜெபம் வீண் போகாது. சொல்லுங்க ஆமென். தானியேல் 21 நாள் உபவாசம் போட்டாரு. கடைசி நாள் தேவதூதன் வந்தான். இருக்கிறவன் நினைச்சிருப்பான், அல்லது இவனே கூட நினைச்சிருப்பான், பா 20 நாள் ஜெபம் ஒன்றும் வேலைக்கு ஆகலை, இந்த 21வது ஜெபத்துல தான், நாள் ஜெபத்துல தான் ஆண்டவர் வந்துட்டார் பத்தியா. அப்ப அந்த 20 நாள் ஜெபம் பண்ணி வேஸ்டியா, இன்னைக்கு தான் ஆண்டவர் வந்தார். இப்ப தேவதூதன் சொன்னார், ராசா தானியேலே,